Welcome friends. காதலிக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா காதலுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு அதிலிருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த காதலில் இறங்கணும். எதுக்காக இந்த விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, ரீசெண்டாக கிரிஸ்மா அப்படிங்கிற பொண்ணு அவருடைய காதலனான ஷாரோன்ராஜ் அப்படிங்கிறவங்களுக்கு கசாயத்தில் விஷத்தை கலந்து கொடுத்து அவரை கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. அந்த கேஸை விசாரித்த நீதிமன்றம் இப்போ கிரிஸ்மாக்கு தூக்கு தண்டனை வழங்கியிருக்கு. அதே மாதிரி ஒரு கேஸ் தான் இப்போ தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க விழுப்புரத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த கேஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் கொடுக்கல அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் இந்த வீடியோவை யூடியூப் நிறைய பேருக்கு கொண்டு போகும். சம்பவம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் உண்மையிலேயே என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற உண்மை ஒரு மாதம் கழிச்சு தான் வெளியே வந்திருக்கு. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூருக்கு பக்கத்தில் இருக்க கீரிமேடு அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஏழுமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காங்க. அவருடைய மகன் பெயர் தான் ஜெயசூர்யா. அவருக்கு இருபத்தி நாலு வயதாகுது. பன்னெண்டாவது படிச்சுட்டு அவங்க ஊர்லேயே ஒரு ப்ரௌசிங் சென்டர் வச்சிருக்காங்க. அந்த ப்ரௌசிங் சென்டர்ல இ சேவை மையம் மாதிரி ஜெராக்ஸ் எடுக்கிறது இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் சட்டக்கல்லூரியில இரண்டாம் ஆண்டும் படிச்சுக்கிட்டு வராரு. அப்படி இருக்கும்போது தான் ஜெயசூர்யாவோட பக்கத்து வீட்டுல ரம்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணும் ஒரு பிரைவேட் காலேஜ்ல செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரம்யா பக்கத்து வீடு அப்படிங்கிறதுனால ஜெயசூர்யா கூட ஒரு சின்ன பழக்கம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம ஜெயசூர்யா வச்சிருக்க ப்ரௌசிங் சென்டருக்கு அடிக்கடி ரம்யா வந்துட்டு போவாங்க. இதன் மூலியமா இவங்களுக்குள்ள இருக்க பழக்கம் அதிகமாயிட்டே போகுது. அந்த மாதிரி டைம்ல ரெண்டு பேரும் மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் நம்பர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கால் பண்ணி பேசுறாங்க. அதிகமா ரெண்டு பேரும் வாட்ஸ்அப்லயும் சேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி டைம்ல இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க அப்படிங்கிறதுனால, அதுவும் பக்கத்து வீடு அப்படிங்கிறதுனால ஊருக்குள்ள நிறைய இடத்துல இவங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது நின்று பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஊருக்குள்ள நிறைய இடத்துல நின்று இவங்க பேசுறத எல்லாரும் பார்த்துருக்காங்க. இதன் மூலியமா இவங்க லவ் பண்ற விஷயம் இவங்க பேரண்ட்ஸ்க்கு தெரிய வருது. அப்ப ரெண்டு வீட்டு பேரண்ட்ஸும் கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது ஜெயசூர்யா கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பொண்ணு வந்து உனக்கு தங்கச்சி முறை ஆகுது, அதனால இந்த பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஜெயசூர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. அவர் சட்டக்கல்லூரியில இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்காரு. நல்ல மெச்சூரிட்டி இருக்கிறதுனால இது தப்புன்னு தெரிஞ்சு அதுல இருந்து அவரு ஒதுங்கிடுறாரு. ஆனா ரம்யானால இந்த காதல்ல இருந்து வெளியே வரவே முடியல. அவங்க பேரண்ட்ஸ் எடுத்து சொன்னோன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு ஜெயசூர்யா அந்த லவ்வை கைவிட்டுட்டாங்க. இருந்தாலும் ரம்யானால இதுல இருந்து வெளியே வரவே முடியல. அவங்க தொடர்ந்து ஜெயசூர்யாவை லவ் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. அதுவும் இவங்க லவ் பண்றது மட்டும் இல்லாம அவரையும் லவ் பண்ண சொல்லி கம்பல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஜெயசூர்யாவுக்கு ரம்யா தங்கச்சி முறை அப்படிங்கிறதுனால வாட்ஸ்அப்லயும் பிளாக் பண்ணிடுறாங்க. வாட்ஸ்அப்ல அடிக்கடி இவங்க மெசேஜ் பண்ணி டார்ச்சர் பண்றதுனால வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணு கூட கொஞ்சம் கொஞ்சமா பேசுறதை விட்டு இப்ப சுத்தமா அந்த பொண்ணு கூட பேசுறதையே நிறுத்திடுறாங்க ஜெயசூர்யா. ஆனா இதுக்கு அப்படியே ரம்யா ஆப்போசிட்டா இருந்திருக்காங்க. அவங்க கண்ணு முன்னு தெரியாம ஜெயசூர்யாவை லவ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. யார் சொல்றதையும் கேட்கற நிலைமையில அவங்க இல்ல. இந்த மாதிரி ஜெயசூர்யா தன்னை விட்டு பிரிஞ்சுட்டாரு அப்படிங்கிறத அவங்க தோழிகள்கிட்ட சொல்லியும் அழுதுருக்காங்க. ரம்யா நான் அவனை ரொம்ப லவ் பண்றேன், ஆனா அவன் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்ல பிளாக் பண்ணதுனால அவங்க அம்மா ஃபோன்ல இருந்து கால் பண்ணியிருக்காங்க. திரும்பவும் ரம்யா அவங்க அம்மா ஃபோன்ல இருந்து கால் பண்ணி, திரும்பவும் தன்னோட பேசுமாறு சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்னோன்னா அந்த பொண்ணை பாவமா நினைச்ச ஜெயசூர்யா திரும்பவும் ரம்யா கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திரும்பவும் ஜெயசூர்யா பேச ஆரம்பிச்சோன்னா ரம்யா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா ஜெயசூர்யா என்னதான் திரும்பவும் பேச ஆரம்பிச்சாலும் இந்த டைம் வந்து காதலியா பேசல, தங்கச்சியா தான் திரும்பவும் பழக ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு தங்கச்சி அப்படிங்கிற முறையில தான் திரும்பவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ரம்யா என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, அவர் திரும்பவும் நம்மள லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பா நினைச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஜெயசூர்யா தங்கிட்ட சிஸ்டர் முறையில தான் பேசுறாரு அப்படிங்கிற விஷயம் ரம்யாவுக்கு தெரிய வருது. ரம்யாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தோன்னா ரொம்பவே கோபம் வர ஆரம்பிக்குது. இந்த விஷயம் ரம்யாவுக்கு தெரிய வந்தோன்னே தன்னோட கையை பிளேடால கிழிச்சு ரத்தம் சொட்ட சொட்ட அதை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து ஜெயசூர்யாவோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஜெயசூர்யா தங்கிட்ட ஃபேக்காக தான் பழகுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டோவை பார்த்த ஜெயசூர்யா ரொம்பவே ஷாக் ஆகுறாரு, பயந்து போறாரு. அது மட்டும் இல்லாமல் ரம்யா இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யார் என்ன சொன்னா என்ன, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் வந்து உனக்கு தங்கச்சி முறையில இல்ல, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். நம்மளோட காதலுக்கு நடுவுல யாரு வந்தாலும் சரி, அது என்னோட அப்பாவா இருந்தாலும் அவரோட சாப்பாட்டுல நான் எலி மருந்தை கொடுத்து அவரை கொடூரமா கொலை பண்ணுவேன். இதை மட்டும் நீ மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னு ஜெயசூர்யா பயங்கரமா அதிர்ச்சி அடையிறாங்க. என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த பொண்ணு கூட பேசுறதை கைவிட்டுட்டாரு. இதுக்கப்புறம் ரம்யாவோட நம்பரை சுத்தமா பிளாக் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் ரம்யா விடாம அவங்க அம்மா போன்ல இருந்து இவரு கூட சேட் பண்றாங்க. திரும்பவும் ரம்யா என் கூட பேசு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினதுனால ஏனோ தானோன்னு சொல்லி பேசிட்டு இருந்திருக்காரு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது தான் சரியா பிப்ரவரி ரெண்டாம் தேதி ரம்யா வந்து ஜெயசூர்யாவோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல தான் பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஜெயசூர்யாவுக்கு ரம்யா கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி உன்னை மீட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஜெயசூர்யா நான் வீட்டில் தான் இருக்கேன் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ரம்யா கொஞ்ச நேரத்திலே ஜெயசூர்யாவோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஜெயசூர்யா கிட்ட கேஷுவலாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் டீ போட்டு கொண்டு வரேன், நீ மாடிக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜெயசூர்யா அதுக்கு அமைதியாக தான் இருந்திருக்காங்க. நீ டீ போடு இல்லைன்னா போடாத அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித பதிலுமே சொல்லலை. இருந்தாலும் ரம்யா கிச்சனுக்குள்ளே போய் டீ போட ஆரம்பிக்கிறாங்க. டீ போட்டுட்டு ஜெயசூர்யா கூட்டிட்டு மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நின்று பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த டீயை வந்து ஜெயசூர்யாவுக்கு கொடுக்குறாங்க. ஜெயசூர்யாவும் அப்பாவித்தனமா சரி வீட்டுக்கு வந்திருக்காங்க டீ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீயை குடிச்சிடுறாரு. டீயை குடிச்சதுக்கப்புறம் இந்த டீல நான் எலி பேஸ்ட்டை கலந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்றாங்க. இதை கேட்டோன்னே ஜெயசூர்யா அதிர்ந்து போயிட்டு உண்மையை தான் சொல்றியா, நான் உண்மையிலேயே டீயை குடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரம்யா எதுவுமே சொல்லாம அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்போ கூட ஜெயசூர்யா டீல எதுவுமே கலக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சுக்கிறாங்க. ரம்யா சும்மா தான் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் நைட்டு ஒரு ஒன்பதரை மணி வாக்குல வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அந்த மெசேஜில் ரம்யா தான் அனுப்பியிருக்காங்க. அப்போ ரம்யா உனக்கு உடல்நிலையில் ஏதாவது மாற்றம் இருக்கா, உடல்நிலை நல்லா இருக்கா, இல்லை எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதை கேட்ட ஜெயசூர்யா எதுக்காக இப்படி கேட்குறேன்னு சொல்லி கேட்கவே, இல்லை நான் சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரம்யா திரும்ப திரும்ப உனக்கு உடம்புல ஏதாவது சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பதான் அவருக்கு உடல்நிலையில சில மாற்றங்கள் ஏற்படுது. அவருக்கு குமட்டல் வர மாதிரி இருக்கு, மயக்கம் வர மாதிரி இருக்கு. ஆமா என்னோட உடல்நிலை இப்ப சரியில்லாம தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஜெயசூர்யா சொல்லியிருக்காங்க. அப்பதான் ரம்யா ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையே சொல்லியிருக்காங்க.
உன்னோட டீல நான் உண்மையிலேயே எலி பேஸ்ட்டை கலந்துட்டேன். நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றியா? நான் உனக்கு காதலி தான், தங்கச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே ஜெயசூர்யா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இதுக்கப்புறம் அவரோட உடல்நிலை ரொம்பவே வீக் ஆக ஆரம்பிக்குது. வீட்டில் வேற யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால உடனடியாக அவரோட நண்பர்களுக்கு கால் பண்றாரு. வீட்டில் வேற யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால உடனடியாக அவரோட நண்பர்களுக்கு கால் பண்றாங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துக்கும் கால் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி நான் எலி பேஸ்ட்டை குடிச்சிட்டேன். அப்போ கூட ரம்யாவை அவர் காட்டி கொடுக்கல. நானே தான் டீல எலி பேஸ்ட்டை கலந்து குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உடனடியாக நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து பக்கத்தில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவரோட உடல்நிலை இன்னும் மோசமாகுது அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கே முதலுதவி சிகிச்சையெல்லாம் அளிச்சதுக்கப்புறம் அவரோட மேல் சிகிச்சைக்காக சென்னையில் இருக்க ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அப்படி ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு போனோன்னா அவரோட உடல்நிலை ரொம்பவே வீக்காக ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜெயசூர்யாவோட அப்பாவான ஏழுமலையும் அங்கே வந்துடுறாங்க. பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. இப்படியே அவருக்கு ஒரு மாசமா சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. அதுவும் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ஜெயசூர்யாவுக்கு ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. கூடவே அவருக்கு மஞ்சள் காமாலை நோயும் வந்திருக்கு. இந்த மாதிரி ஜெயசூர்யா உயிருக்கு ரொம்பவே போராடிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு டைம்ல கூட தன்னோட காதலி தான் தன்னோட காஃபியில விஷத்தை கலந்து தன்னை கொலை பண்ண முயற்சி பண்ணதை சொல்லவே இல்லை. யாருக்கிட்டையுமே அவர் சொல்லல. அவருடைய நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையுமே இந்த விஷயத்த அவர் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. ஹாஸ்பிட்டலில் சேர்த்து கொஞ்ச நாள் வந்து அவரால் ஃபோன் யூஸ் பண்ண முடிஞ்சுது. ஹாஸ்பிட்டலில் சேர்த்து கொஞ்ச நாள் மட்டும்தான் அவரால் செல்ஃபோன் கூட யூஸ் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் போக போக அவரோட உடல்நிலை ரொம்பவே வீக் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் அவர்னால செல்லை எடுத்து கையில கூட நோண்ட முடியல. அந்த அளவுக்கு அவரோட உடல்நிலை மோசமா போயிருச்சு. அதனால அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கும்போது அவரோட ஃபோனை வந்து அவங்க அப்பாவான ஏழுமலை கிட்ட கொடுத்துட்றாங்க. அவரு அந்த ஃபோனை கேஷுவலா எடுத்து பார்க்கும்போது தான் ரம்யா கூட ஜெயசூர்யா பண்ண சேட்டிங் எல்லாமே தெரிய வருது. அதுல ரம்யாவே சொல்லியிருக்காங்க, உன்னோட டீல நான் வந்து எலி பேஸ்ட்டை கலந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே ஜெயசூர்யாவோட அப்பா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனடியாக விழுப்புரம் எஸ்பி அலுவலகத்துக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. தன்னோட மகனை ரம்யா இந்த மாதிரி எலி பேஸ்ட் கலந்து கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் திருவெண்ணெய்நல்லூர் போலீஸ் வந்து ரம்யாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் நம்மளை தேடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தோட தலைமறைவாயிட்டாங்க. இறுதியா மார்ச் மூணாம் தேதி சாயங்காலம் ரம்யாவை கைது பண்றாங்க. கைது பண்ணி இப்ப அவங்கள்ட்ட தீவிரமா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க போலீஸ். உண்மையிலேயே ரம்யா அவரை எலி பேஸ்ட் கலந்து கொலை பண்ண முயற்சி பண்ணாரா அப்படிங்கிற கோணத்துல விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி உயிருக்கு போராடிட்டு இருக்க நிலைமையில கூட ஜெயசூர்யா ரம்யா தான் வந்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாம கிரீஷ்மா வழக்குல சாரோன்ராஜும் கிரீஷ்மா தான் கசாயத்துல விஷத்தை கலந்தாங்க அப்படிங்கறத அவரும் சொல்லவே இல்லை. நண்பர்கள் மூலியமா தான் இந்த மாதிரி நடந்ததே வெளி உலகத்துக்கு வந்திருக்கு. கண்ணு முன்னு தெரியாம காதலிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு வரப்போற பார்ட்னர் சரியானவர் தானா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை யோசிச்சு முடிவெடுக்கணும். இல்ல எல்லாரும் லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு டைம் பாஸ்க்கு லவ் பண்ணா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கும் உங்களோட எதிர்கால வாழ்க்கை ஸ்பாயில் ஆகிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சிரும். அதுதான் இந்த கேஸும் சொல்லுது. இப்போ வரைக்கும் இருபத்தி நாலு வயசான ஜெயசூர்யா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. ஓவராலா இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிருங்க. Thank you.